கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 6 வசனம் 9. கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். என்னுடைய தேவைகளுக்காக, கஷ்டங்கள் மாறுவதற்காக, பிரச்சனைகள் மாறுவதற்காக இத்தனை நாட்கள் ஜெபிக்கிறேனே, ஒரு மாற்றமும் இல்லை, சூழ்நிலை இன்னும் மோசமாகி கொண்டிருக்கிறதே என்று புலம்புறீங்களா? நீங்கள் இடைவிடாமல் செய்து கொண்டிருக்கிற ஜெபங்கள் ஒரு நாளும் வீணாவதில்லை. உங்கள் ஜெபத்திற்கான பதிலை நிச்சயமாக கர்த்தர் தருவார். அவர் உங்களுக்கு கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருளுகிறார், கன்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். இயேசு என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு அருளுகிறார், கல்மலையில் என்னை வைத்து பாதுகாக்கிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.